ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கும்பகோணத்தில் கோயில் ஒரு சிறப்புன்னா அதையும் தாண்டி உணவில் இந்த கடப்பாவை சொல்லலாங்க. கும்பகோணத்துக்கே ஒரே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இந்த கடப்பா காலையில் நேரத்தில் நல்லா அந்த சூடான இட்லியோட இந்த கடப்பாவை கொடுப்பாங்க. எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அவ்வளோ ஒரு சிறப்பான உணவுன்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியும் கூட. ஏன்னா அந்த கேரட்டு சில இடத்துல பட்டாணியெல்லாம் போடுவாங்க. அதனால் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்ல ஒரு மைல்டான காரத்தோடு இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீடியோவில் இந்த கடப்பாவை தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கடப்பா வந்து கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தி தான். ஆனால் இதனுடைய பொருள் எல்லாமே நம்ம கரெக்டான அளவில் சேர்க்கணுங்க. அப்போ தான் இந்த கடப்பா வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். நல்லா சூடான இட்லியோட அப்படியே கொதிக்க கொதிக்க இந்த கடப்பாவை ஊற்றி கொஞ்சமாக நெய் விட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூடாக சாப்பிட்ணும். இப்போ கொஞ்சமாக அதில் நெய் விட்டுக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் பொருள்கள்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம போடுற அளவு வந்து அவங்கவுங்க அளவு எடுக்கிற ஆளுங்களை பொறுத்து நம்ம கரெக்டான அளவில் எடுத்தோம்னா இந்த கும்பகோணம் கடப்பா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு உண்டான பொருள், அரைக்கிறதுக்கு உண்டான பொருள் சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கிறேன். ஒரு பட்டை, ஒரு லவங்கம், அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூனுக்கு மல்லியை எடுத்திருக்கிறேன். பூண்டு ஒரு 8 பல் பூண்டு எடுத்திருக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு அன்னாசி பூ, அது ஒரு அன்னாசியில் பாதி, 1/4 டீஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறம் ஒரு 6 போல் முந்திரி எடுத்துருக்கிறேங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மிளகு எடுத்துருக்கிறேங்க. காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா பச்சை மிளகா காரம் மட்டும்தான், அதனால் அதை அவங்கவுங்க பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 மூடி தேங்காய். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் பார்க்கலாங்க. இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், இது வந்து நீளவாக்கில் தான் போடணும். அதுக்கப்புறமா பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், கிராம்பு, அனாசிப்பூ எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் புதினா தழை, கேரட்டு, உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், தக்காளி, கருவேப்பிலை, இவ்வளோதாங்க. பெரிய வெங்காயம் மட்டும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி போடணும். ரொம்பவும் வேகக்கூடாதுங்க. அது நம்ம சாப்பிட்றப்ப நல்லா அந்த பல்லில் கடிப்படணும். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்குங்க. இதனுடைய ப்ராசஸ் இவ்வளோதான். இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கணும். ரொம்பவும் ரொம்ப மையம் வந்து வேகக்கூடாதுங்க. இப்போ சட்டியில் வந்து ஆயில் விட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டு இப்போ எடுத்து வச்ச அந்த ஏலக்காய், பட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, அனாசிப்பூ, ஒரு லவங்கம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா தழை. புதினா தழை மெயினாக அந்த ஆயிலில் போடணுங்க. அப்போ தான் அந்த கடப்பாவுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பாதி அளவு வெந்தால் போதுங்க, ரொம்ப வேகணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு தகுந்த உப்பும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன்.
பாருங்கள், இந்த அளவு வெந்திருந்தால் போதும், ரொம்ப வந்து வேகணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து கேரட்டை சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த முழுசாக ஒரு பாதி அளவுக்கு தெரியணும். ரொம்ப நம்ம நைஸாக கையில் பிசைஞ்செல்லாம் போடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த தக்காளி அங்கங்கே இருக்கிறது நம்மளுக்கு தெரியணும். இப்போ அதுவும் வெந்ததுக்கப்புறமா இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து நான் நல்லா கையில் வந்து மசிச்சு விட்டு சேர்த்திக்கிறேங்க. இதை கட் பண்ணி போடுறத விட இப்படி கையில் வந்து நல்லா வேக வச்சு கையில் வந்து நல்லா மசிச்சு விடணும். இப்போ அது வந்து போட்டு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா அரைச்ச மசாலா விழுத விட்டுக்கலாங்க. இதில் மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோக்கெல்லாம் இதுக்கு இந்த குழம்புல வந்து இடமே கிடையாதுங்க. ஆனால் சில இடத்துல வந்து அங்கே ஹோட்டலில் வந்து அந்த மஞ்சத்தூள் நிறைய போட்டு கொடுக்குறாங்க. அந்த பாசிப்பருப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துனாவே போதுங்க, அதுலேயே நம்மளுக்கு கலர் வந்து நல்லாவே கிடச்சிரும். இப்போ இட்லி வந்து ஒரு சைடு வேக வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டுமே சூடாக சாப்பிடணுங்க, அதுதான் இதில் ஹைலைட்டு. எந்த கடையில் போனாலுமே நம்மளுக்கு நல்லா சூடான இட்லியோட இந்த கடப்பாவை ஊற்றி கொடுப்பாங்க. கும்பகோணம் சைடெலாம் போனீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதோடையே நான் பாசிப்பருப்பு வந்து வெந்த பாசிப்பருப்பு அப்படியே தண்ணியோட விட்டுக்கிறேங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ஏன்னா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம போடுறதுனால நல்லா கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அதனால தான் சில இடத்துல பட்டாணி போடுவாங்க. நான் இன்றைக்கி பட்டாணியெல்லாம் சேர்த்துலைங்க. பட்டாணி சேர்த்துனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எல்லாம் வெந்து இந்த அளவுக்கு வந்துருங்க. நல்லா சூடான இட்லியோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க.